1 கப் ரவை கேரட் இது ரெண்டுத்தையும் வச்சு அதிகமாக நெய் எண்ணெய் இது ரெண்டுத்தையுமே ரொம்ப அதிகமாக சேர்க்காம ரொம்ப சுலபமான முறையில் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்ப சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இந்த வீடியோவில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to super kitchen. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை செய்யறதுக்காக நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டை தோலையெல்லாம் சீவிட்டு நல்லா தண்ணீரில் கழுவிட்டு இந்த மாதிரி நைஸாக துருவிக்கலாம். துருவின இந்த கேரட்டை அடிகனமாக இருக்கிற ஒரு பேனில் 1 டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு இதில் துருவின கேரட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ கேஸோட தீயை நல்லா மிதமாக மாற்றிட்டு இந்த நெய்யிலேயே இதில் சேர்த்துருக்க கேரட்டை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்ட மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பாலாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் தித்திப்பு சுவைக்காக அரை கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெல்லத்துக்கு பதில் நாட்டு சக்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சேர்த்துருக்க வெல்லத்தில் தூசு மண்ணெல்லாம் இருக்காதுங்க, அது நல்லா டைரெக்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் உபயோகப்படுத்துகிற வெல்லத்தில் தூசு மண்ணெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு இதில் சேர்த்துருக்க பாலெல்லாம் நல்லா வத்திட்டு கேரட் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது 200 கிராம் அளவு கேரட்டுக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் துருவல் கூடுதலாக சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நீங்கள் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் கலந்து விடும் போது இந்த கேரட் துருவல் நல்லா டைட்டாக மாறி வந்துடும். இப்போ கேஸ் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக கை பொறுக்கிற சூடு அளவு வந்ததுக்கப்புறமா நல்லா தொட்டு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும் போதே இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கு போகிறோம். இதில் நம்ம கையில் நெய்யோ எண்ணெயோ தொட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம கேரட் வதக்கும் போதே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம், அதனால் கையில் நல்லா ஒட்டாமையே வரும். இப்போ பாருங்கள், நான் சின்னதாக அழகாக carrot laddu மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துருக்கேன். இது வந்து வறுக்காத ரவை தாங்க. இப்போ 1 கப் அளவு ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு கலருக்காக நான் இன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலங்க. சேர்த்துட்டு இப்போ கேஸை ஆன் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா இந்த ரவையில் நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறதுனால ரவை நல்லா வெந்து நல்லா ஒரு திக்கான டைட்டான மாவு மாதிரி நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா கடாயிலே ஒட்டாமல் ஒரு 4 நிமிஷத்துலேயே ரவை நல்லா வெந்து நல்ல ஒரு கேசரி பதத்துக்கு வர ஆரம்பிச்சிரும். இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடாக இருக்கும், அதனால் வேற ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அதிகப்படியான சூடெல்லாம் குறைஞ்சி நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு நல்ல ஒரு மிதமான சூடு இருக்கும் போதே இதை நல்லா ஒரு உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நம்ம கேரட் லட்டுலாம் பிடிச்சோம்ல, அதை விட இதை கொஞ்சம் பெரிய சைஸில் உருட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா ரவையுமே நான் ஒரு லட்டுக்கள் மாதிரி இந்த மாதிரி பெரிய சைஸில் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரவை லட்டுவை வந்து நம்ம மோதகத்துக்கெலாம் கிண்ணம் மாதிரி திரட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கையாலேயே இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிண்ணம் மாதிரி அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்த கேரட் லட்டுவை இது உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா டைட்டாக நெருக்கி விட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஃபோல்டு பண்ணி விட்டுருங்க. நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரியே பிடிச்சிக்கோங்க. இதுக்கு நம்ம நெய் எண்ணெயெல்லாம் கையில் தொட வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து கையில் வந்து ஒட்டவும் ஒட்டாது. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் எல்லா ரவை லட்டையுமே உள்ளே வந்து கேரட் லட்டுவை ஸ்டஃபிங்காக வச்சு க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்க விருப்பப்படலைன்னா 2 டீஸ்பூன் கூட நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த லட்டுக்கள், அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு இதில் வச்சுக்கலாம். இப்போ இதை இன்றைக்கி நம்ம டீப் ஃப்ரைலாம் பண்ண போகிறது கிடையாதுங்க, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நல்ல ஒரு மீடியமான தீயிலேயே நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி கொடுத்து வறுத்து எடுங்க. நம்ம ஆல்ரெடி ரவையை வந்து வேக வச்சுட்டோம். உள்ளே இருக்கிற கேரட்டுமே நல்லா வெந்து கேரட் லட்டுவாக தான் இருக்கும். ஸோ இதை இன்றைக்கி நம்ம ஆயிலெல்லாம் பொரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணும் போது லைட்டான ஒரு கிறிஸ்பினஸோட நல்லா சாஃப்டான ஒரு ஸ்வீட்டாகவே கிடைக்குங்க. பாருங்கள், நல்லா செவந்து பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனாக ஒரு லைட் கோல்டன் ப்ரௌனும் எல்லோமா இருக்கும் கலரே. இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்தில் கேரட் ரவை கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து ஒரு சூப்பரான சாஃப்டான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சுட்டோங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களை பெரியவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக தெரிய வரும். இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.